இந்தாங்க. ரொம்ப thanks. ரொம்ப ரொம்ப நன்றி. போயிட்டு ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நன்றி.
இல்லம்மா.
ஆண்டி வாங்க ஆண்டி வாங்க ஆண்டி
ஐயோ, இது வைங்கம்மா.
ஆண்டி பாத்து
இந்த புள்ள தானா? அம்மா, இவங்க தானா?
ஆமாம்மா.
ஐயோ தங்கம்.
ஐயோ, ஒண்ணுமே தெரியாதுப்பா.
ஐயோ, யாருக்கு?
ஆண்டி கேக்குறாங்க பாரு, ஆண்டிட்ட பேசு.
சாப்பிட்டியாம்மா? என்ன சாப்பிட்ட? சாப்பாடா? அப்படியா, சரிம்மா சரிம்மா. உன் பேர் என்னம்மா? உன் பேர் என்ன? பேர் அங்கிசா. அழகா இருக்கு. வணக்கம் நண்பர்களே. இப்ப நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, செங்குன்றத்தை அடுத்த பாடிநல்லூருக்கு வந்திருக்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குழந்தைக்கு கொஞ்ச காலமாவே, எத்தனை வருஷமா
பிறந்ததுல இருந்து அப்படிதாங்க இருக்குது.
பிறந்ததுல இருந்தே வந்து குழந்தைக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு இந்த மூளை வளர்ச்சி கொஞ்சம் இதுவா இருக்குது.
மன வளர்ச்சி இல்லை, மூளை வளர்ச்சி இல்லை.
நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறதோ பாருங்க. பாப்பாவோட கஷ்டம் வந்து ரொம்ப. வயசு என்னமாச்சு?
24 வயசு ஆகுதுங்க.
24 வயசு ஆகுது. ரொம்ப சாப்பிடுறதுல எப்படிமா?
நாங்க தான் எல்லாமே செய்யணும். அவங்க குளிப்பாட்டுறதுல இருந்து, பல்லு விளக்குறதுல இருந்து, தலை வாடுறதுல இருந்து, சாப்பாடு ஊட்டுறது, ட்ரெஸ்ஸு போட தெரியாது. நம்ம போட்டா கூட அவுத்து போட்டுருவாங்க.
ஐயோ,
ஒரு நேரம் நல்லா இருப்பாங்க. இப்ப நல்லா பேசுறாங்க பாத்தீங்களா? இப்ப நல்லா பேசுறாங்களா?
ம்
இப்படியே எப்பொழுதும் இருக்க மாட்டாங்க.
ம்
அப்படி பயங்கரமா கோவம் வரும். எதனா தூக்கி போட்டு அடிப்பாங்க.
ஐயோ, ஆ
அவங்க தங்கச்சி இருக்கிறாங்க, அவங்க தங்கச்சியை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க.
ஆ
இவங்களுக்கு வந்து அடிக்கிறன்னு தெரியாது. அவங்க முடிய பிடிச்சி இழுத்துக்குவாங்க, இழுத்து அடிப்பாங்க அவங்கள.
ஆ
எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க அவங்க.
ஆ
அந்த கஷ்டத்துக்கு மத்தியில அந்த பொண்ணு படிக்கிற பொண்ணு அழுகுவாங்க. எங்கேயும் என்னால போகவே முடியாது வெளியே பொண்ணு.
சரி, ஷார்ட்டா முடிச்சிடலாம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா, பிறந்ததுல இருந்தே வந்து மன வளர்ச்சி இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற ஃபேமிலி. பாவம், வாடகை வீடு தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த குழந்தையோட நிலைமைய பார்த்து நம்ம சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லத்திற்கு தெரிவிச்சேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு என்ன தேவை சந்திங்கன்னு சொன்னதுனால உடனடியா வந்து அவங்க கிட்ட நம்ம கேட்டோம். கேட்ட உடனே என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, கஷ்டமா இருக்கு, உங்களால முடிஞ்ச உதவி, நீங்க எந்த உதவியா இருந்தாலும் அதை நீங்க பண்ணுங்கம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, வாடகை கொடுக்கறதுக்கும் கஷ்டமா இருக்கு, மற்றபடி இந்த குழந்தைய விட்டு வெளியே எங்கேயும் போக முடியல அப்படின்னு சரி
வேலைக்கே போக முடியாது.
வேலைக்கே போக முடியாம இவங்க இந்த அம்மா வந்து இந்த குழந்தைய பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஹஸ்பண்ட் இல்ல.
ஹஸ்பண்ட் வேற இல்ல. மெயினா இவங்களுக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க.
ஹஸ்பண்ட்
பெரியவ தான் இப்படி இருக்கிறா, சின்ன பிள்ளை வந்து காலேஜுக்கு போறா.
படிக்கிறான்.
அந்தவளோட பிள்ளையோட வாழ்க்கையும் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால இந்த இவங்க இந்த ஒரு லேடி வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
சரிங்க
நீங்க சிங்கப்பூர் அன்பு இல்லம் அவங்க வந்து உங்களுக்கு 25 கிலோ அரிசி மூட்டை, மல்லிகை சாமான்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்தாங்கம்மா உங்களுக்கு அரிசி மூட்டை ஓரம் வாங்கி. இது துணி லிக்விடு,
சரிங்க.
2 பவுடர் பாட்டில்.
Thank you
என்னம்மா
தேங்க்யூம்மா.
என்னம்மா?
தேங்க்யூம்மா. தேங்க்யூம்மா.
ஓகேம்மா
தேங்க்யூம்மா.
ஓகேம்மா. ம் இந்தாங்கம்மா, பாத்து இந்தாங்கம்மா, இந்தாங்க. என்னம்மா சோப்பா? ம் என்னம்மா? இந்தா.
இதுவே சோப்பு எடு.
எது மாதிரி?
சோப்பு எடு. வேற மாதிரி சோப்பு எடு. வேற மாதிரி சோப்பு எடு.
இதுமா இந்தாங்கம்மா. என்னம்மா? அம்மா குழந்தைக்கு விஸ்பரு.
தேங்க்யூம்மா.
தரேன்.
I love you.
பா பா. சொல்லுங்க. இருங்க நான் சொல்லிடுறேன். இந்த குழந்தைக்கு வந்து என்ன பொருள் எடுக்கிறோம் என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து குணமாகணும். இந்த குடும்பத்தோட ஒரு பெண் குழந்தைகள்னாலே ரொம்ப கஷ்டம்தான். கும்புற சாமி எல்லாத்தையும் வேண்டிப்போம். பார்க்குற மக்கள் அனைவரும் கொஞ்சம் குணமாகணும். பிள்ளைங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த அம்மா.
எங்க கஷ்டத்தை தெரிஞ்சு வந்த இந்த ரோஜா அம்மாவுக்கு இவ்வளவு தூரம் எங்களுக்காக ஸ்டெப் எடுத்து ஒவ்வொரு நேரமும் ஓடியாந்து ஓடியாந்து கேட்டு எல்லா மளிகை பொருளும் சிங்கப்பூர்ல இருக்கிற அன்பு இல்லத்துல இருந்து கேட்டு எங்களுக்காக உதவியை வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த ரோஜா அம்மாவுக்கு கோடான கொடியே நன்றி.
பரவாயில்ல.
அதே போல அங்க எங்களுக்காக உதவி செய்த அன்பு இல்லத்துக்கும் ரொம்ப மிக்க நன்றி.
என்னம்மா?
எங்களுக்காக உதவி செஞ்சிருக்கிறாங்க.
பா.
நாங்க யார் யார்கிட்ட உதவி கேட்டா எங்களுக்கு உதவி கிடைக்கல. எங்களுக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
மா.
மீண்டும் ஆண்டவர் எங்களை நல்லபடியா எங்களுக்கு இந்த உதவி மூலியமா தயவு பண்ணணும்.
இல்லம்மா. நோ.
அதை தான் மறுபடியும் கேட்டுக்கிறேன்.
நோ.
இந்த பிள்ளைய வச்சுட்டு என்னால ஒண்ணுமே செய்ய முடியல, வெளியே போக என் உடம்பும் சரி கிடையாது. இந்த பொண்ணு மன வளர்ச்சி இல்லாத வீட்டுக்குள்ளேயே கிடக்குது.
அழுவாதீங்க.
எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. 24 வருஷம் என் கையை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நானு. சின்ன பிள்ளைய பாத்தீங்கன்னா 12வது படிக்கிறாங்க. அவங்க படிப்பு செலவுக்கு கூட காசு இல்லாம நான் ரொம்ப படுத்த வைக்கிறேன். யூனிஃபார்ம் வாங்க கூட காசு இல்லை, பேக் வாங்க காசு இல்லை.
அழுவாதம்மா,
அவங்கள பத்தி ஒவ்வொருத்தவங்கள கெஞ்சி கெஞ்சி நான் தான் படிக்க வைக்கிறோம். படிப்பு முக்கியம் பெண்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எவ்வளவோ போராடலாம் உதவி கேட்டு அவங்களை படிக்க வச்சுட்டு இருக்கோம். இன்னும் மேல எங்களுக்காக உதவி செய்வீங்கன்னு நம்புறோம் நாங்க. எங்க ஹஸ்பண்டும் எனக்கு இல்ல, எனக்கு ஹஸ்பண்ட் இல்ல.
அழுவாத, அழுவாத.
எனக்கு இருந்திருந்தா எனக்கு 10 ரூபாய் சம்பாதிச்சு தருவாருன்னு நான் தைரியமா இருப்பேன்.
அக்கா.
எங்களுக்கு யாரும் உதவியும் கிடையாது. ரெட்ஹில்ஸ்ல தான் இருக்கிறோம். சென்னை மாநகரத்துல ரெட்ஹில்ஸ்ல தான் இருக்கிறோம்.
ஆமா,
எங்களுக்காக உதவி செஞ்ச எல்லா உலகத்துக்கும் நன்றி.
ஓடுமா, ஓடு, வேண்டாம், ஓடு.
இன்னும் இந்த வீடியோ பார்த்து எங்களுக்காக எவ்வளவு பேர் உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்காக செய்யுங்க, தயவு பண்ணி உதவி செய்யுங்க. நாங்க எங்கேயுமே போக முடியல, எங்களுக்கு எந்த வேலையும் செய்ய முடியல, ஒரு வீட்டு வேலைக்கு கூட போக முடியல சாமி. எங்களுக்காக உதவி செய்யுங்க, எங்களுக்கு உதவி செய்ய எவ்வளவு பேத்துக்கு நீங்க உதவி செஞ்சிருக்கலாம். ஒரு தெய்வத்தை வீட்டுல வச்சிருக்கிற மாதிரி வச்சிருக்கிறோம் நாங்க. எல்லார் வீட்லயும் தெய்வம் இருக்காது, இது எங்க வீட்டுல தெய்வம்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். இந்த தெய்வத்துக்காக உதவி செய்யுங்க. அவங்கள தொட்டு குளிப்பாட்டுல இருந்து பல்லு விளக்குறதுல இருந்து எல்லாமே நான் தான் பாத்துட்டு இருக்கிறேன். அவங்க பெரிய பொண்ணு ஆயிட்டாங்க, ஒரு உள்ளாடை கூட போட்டுக்கிறதுக்கு அவங்களால தெரியல. நாங்க தான் எல்லாமே செய்யறோம். விட்டுட்டு அப்படி போக முடியாது. எல்லா ட்ரெஸ் அவுத்து போட்டுருவாங்க, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. ப்ளீஸ் ஹெல்ப், எங்களுக்காக உதவி செய்யுங்க. இந்த ரோஜாமா மூலியமா எங்களுக்காக ஹெல்ப் யார் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு உதவி செய்யுங்க.
அழுவாத,
எங்களை கான்டாக்ட் பண்ணி எங்களுக்கு உதவி செய்யுங்க. மிக்க நன்றி.
அழுவாதீங்கம்மா.
சின்ன வயசுல இருந்து நான் கஷ்டப்பட்டு.
சரி, கவலைப்படாதீங்கம்மா.
சரிப்பா,
உங்க ஆண்டவன் வந்து உங்களுக்கு நல்லா வச்சிருப்பான், கவலைப்படாதீங்க.
சரி,
பாப்பா என்ன பண்ண பார்த்துருப்பீங்க அந்த பிள்ளையோட மனநிலை எப்படி இருக்குன்னு. நம்மளால முடிஞ்ச உதவி மேற்கொண்டு அவங்களுக்கு யாராவது உதவி பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயவுசெய்து பண்ணுங்க. இதை பாக்குற மக்களுங்க அனைவரும் அவங்களுக்கு போய் இந்த உதவி நம்ம செலுத்திடலாம். அம்மா வரட்டுங்களாம்மா, கவலைப்படாதீங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
பாப்பா பாத்துக்கோங்க. பாப்பா போயிட்டு வரட்டுமா?
பாய் சொல்லு.
Bye.
போயிட்டு வரட்டாமா? பாய்.
பாய். டாடா.
மீண்டும் என் யூடியூப் சேனல் அனைவருக்கும், என் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் ரோஜா சமூக சேவை. நன்றி அம்மா. வரம்மா, வரம்மா, பாத்துக்கோங்க. எதுவா இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க.
சரி.
வரம்மா.
சரி.